இந்த ஆன்மீக வாழ்வியலிலே ஆண்டவன் முன்பு அன்புதான் தேவை என்கின்ற ஒன்றை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கதையை பற்றி சிந்திக்க போகிறோம். இந்த உலகத்தில் ரெண்டாயிரத்தி நூறு ராமாயணங்களுக்கு மேற்பட்ட ராமாயணங்கள் இருக்கின்றன. அதில் இருக்கக்கூடிய கம்பராமாயணத்தில் இல்லாத ஒரு செய்தி, அந்த செய்தியை பற்றி நாம் சிந்திக்க போகிறோம். சீதை ராமன் இருவருக்கும் திருமணமாகிறது. திருமணமான உடனே அங்கே திருமண பத்திரிகை எப்படி அடிச்சிருந்தாங்க? ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம், அனைவரும் தாங்கள் தங்கள் சுற்றமும் நட்பும் சூழ வருகிறது மணமக்களை ஆசீர்வதித்து மகிழுங்கள் சொல்ல, இவர்களுக்கு திருமணம் தாங்கள் தங்கள் சுற்றமும் நட்பும் சூழ வருகை தந்து மணமக்களுடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள் அப்படின்னு போட்டிருக்கார்கள். ஏன்? சக்கரவர்த்தி திருக்குமாரன் இல்லையா ராமன்? அப்போ சிவந்தவாய் சீவ சீதையும் கரிய செம்மலாகிய ராமனும் அரியாசனத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே அரியா ஜனங்களாகட்டும், அரியாசனத்தில் இருக்கக்கூடிய வேந்தர்களாகட்டும், சிற்றரசர்கள், ஜமீன்தார்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. அப்போது வருகிற போது எல்லாரும் வரிசையாக நிற்கிறாங்க. நின்று என்ன செய்கிறார்கள்? ராமனுக்கு தங்களால் இயன்ற அன்பளிப்புகளை தருகிறார்கள். தருகிற போது ஒருத்தர் வாழைத்தார் கொடுக்கிறார், ஒரு வைரத்தால் ஆகப்பட்ட ஒரு அணிகலனை தருகிறார், ஒரு தங்கம், வைரம், கோமேதகம், புஷ்பராகம் எல்லாம் வரிசையாக கொடுக்கிறார்கள். அப்போது ஏழ்மையே வடிவான ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி இருந்தான். அவனுக்கு பெயர் மித்ரபந்து என்று பெயர். அவர் என்ன செய்தார்? ராமனுக்கு நாம் என்ன செய் அன்பளிப்பாக தந்துட முடியும், சரி நம்ம நல்ல ஒரு செருப்பை தைச்சிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அன்பின் மிகுதியால் அழகான ஒரு செருப்பை தைத்து கொண்டு போகிறார். கொண்டு போய் கையில் எடுத்துகிட்டு போகிறாரு. போகும்போது தன்னுடைய கையை பார்க்கிறார். அங்கே நிற்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய கையும் பார்க்கிறார். அவங்களுடைய கையில் பூமாலைகள் இருக்கின்றன, பொன்னாடைகள் இருக்கின்றன, வைர வைடூரியங்கள், கோமேதகம், புஷ்பராகம், தங்கம், வெள்ளி இதெல்லாம் இருக்கு. இவர் கையில் செருப்பு மட்டும்தான் இருக்கு. என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒன்றை செய்தார். சரி, ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு அந்த மித்திரபந்துக்கு. உடனே அந்த செருப்பை தன்னுடைய பின்புறத்தில் இப்படி கைக்கு பின்னாடி வச்சுக்கிட்டார், தன் முதுகுக்கு பின்னாடி வச்சுக்கிட்டார். ரொம்ப வருத்தம், எல்லாருமே உயர்வான பொருளை கொண்டு போகிறாங்களே, நான் அற்பமான செருப்பை கொண்டு போகிறேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு போகிறார் அந்த மித்திரபந்து. இப்படி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த கியூ முடிஞ்சிருச்சு. அந்த மித்திரபந்துவினுடைய முறை வந்துருச்சு. உடனே அந்த நம்முடைய ராமன் என்ன செய்தார்? என்ன மித்திரபந்து அங்கேயே நின்றுட்டே வா அப்படின்னு கூப்பிடுகிறார். நீங்கள் பாருங்கள், அங்கே இருந்த அனைவரையும் ராமன் வா என்று அழைக்கவில்லை, இந்த மித்திரபந்துவை வா என்று அழைக்கிறார். வந்த உடனே, என்ன மித்திரபந்து, நீ எனக்கு என்ன எடுத்துட்டு வந்த திருமண பரிசா? இதுக்கு முன்னாடி யாரிடத்திலும் கேட்காத அந்த ராமன் அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியாகிய மித்திரபந்துவினிடத்திலே கேட்கிறார், என்ன எனக்கு கொண்டு வந்த அப்படின்னு. சாமி, நான் எதுவுமே கொண்டு வரல, அப்படின்னு சொல்லுகிறார் மித்திரபந்து. இல்லை, நீ எனக்கு ஏதாவது கொண்டு வந்திருப்ப, என்ன முதுகுக்கு பின்னாடி என்ன மறைக்கிறிய, என்னது அப்படின்னு கேட்டு வாங்குகிறார் அந்த செருப்பை. ஓ, எனக்காக நீ பாதுகை கொண்டு வந்திருக்கியா, செருப்பு தைச்சிட்டு வந்திருக்கியா, நீ தைக்கக்கூடிய செருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செருப்பை வாங்கி தன்னுடைய பாதத்திலே போட்டுக்கொண்டார் ராமன். நன்கு பாருங்கள், செல்வந்தர்கள், நிலச்சுவாந்தாரர்கள், ராஜாக்கள் கொண்டு வந்த வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகத்தை எல்லாம் ராமன் வாங்கினாரு. வாங்கிட்டு உடனே பக்கத்தில் இருக்கட்டும் கொடுத்துருவாரு. இப்போ நானே ஒரு மே எனக்கு திருமணம் ஆகுறதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நான் வரவேற்பு நிற்கிறேன்னா கொடுக்குற கிஃப்ட் எல்லாம் பூரா நானே வாங்கி வச்சுக்கேன், பக்கத்தில் இருக்கவன்ட்ட ஒரு உதவியாளர்கிட்ட கொடுப்பேன். ராமன் என்ன செய்தார்? அந்த மலர் மாலைகள், அந்த வைர வைடூரியங்கள், கோமேதகங்கள், புஷ்பராகங்கள், பட்டு ஆடைகள், பொன்னாடைகள் எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கட்டும் கொடுத்துட்டார். ஆனால் அன்பின் மிகுதியால் நம்முடைய மித்திரபந்து கொடுத்த செருப்பை திருவடிக்கு போட்டுக்கொண்டார். சரி, இது ஒரு பக்கம் முடிஞ்சு. தன்னுடைய சிற்று சின்ன தாயாருடைய சூழ்ச்சியினால ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிருஞ்சடைகள் தாங்கி தாங்கரன் தவமேற்கொண்டு பூலி வெங்கானகம் நண்ணி புண்ணிய துறைகளாடி ஏழு ரெண்டு ஆண்டில் வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறா கைகை. சொன்ன உடனே ராமன் வந்து மரபுரி தரித்து கொண்டு காட்டுக்கு போவதற்காக, வனவாசம் போவதற்காக வருகிறார். அப்படி வருகிற போது லக்ஷ்மணன் சீதை கூட இருக்கிறார்கள். எல்லாருடைய கண்களும் அழுகை கண்ணீரால் நிறைந்திருந்தன. அப்போது மித்திரபந்து நின்றுக்கிட்டு இருக்கான். அப்போ மித்திரபந்து கிட்ட போய் சொல்லுகிறார் ராமன், பாத்தியா மித்திரபந்து, அன்றைக்கு எல்லா ராஜராஜாக்கள் கொடுத்த எந்த அன்பளிப்பும் என்னுடன் வரவில்லை, நீ கொடுத்த அந்த செருப்பு தான் என்னுடன் வனவாசத்திற்குடன் துணையாக வருகிறது என்று சொன்ன உடனே இவனுடைய கண்ணீரிலே அந்த அழுகை கண்ணீருடன் ஆனந்த கண்ணீரும் சேர்ந்து கொண்டது. சரி, அந்த செருப்பு போட்டு போறாரா? போகிற போது பின்னாடியே போனான் பரதன். என்ன பண்ணா, அண்ணன் நீங்கள் வந்து ஆட்சி பண்ணணும் அப்படின்னோடனே, பதினாலு வருஷம் நான் வருஷம் நான் காட்டில் இருக்கேன்னு முடிவு பண்ணிட்டோமா, நான் நாட்டுக்கு வரமாட்டேன். சரி, நீங்கள் வராட்டி பரவாயில்ல, உங்களுடைய செருப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாதுகையை வாங்கிட்டு வந்து தலையிலே வைத்துக்கொண்டு அந்த நந்தி கிராமத்தின் மூலமாக வந்து அரியாசனத்தின் மீது அந்த செருப்பை அமர்த்தி தான் ஒரு நிர்வாகியாக, ஒரு பணியாளனாக இருந்து ஆட்சி செலுத்தினான். பாருங்கள், அன்பின் மிகுதியால் தந்த செருப்பு ராமனுடைய பாதத்திற்கு சென்றது. அது மட்டுமா, வனவாசத்திற்கு உடனேயே சென்றது. பரதின் மூலமாக மறுபடியும் அரியானைக்கு வந்து அந்த அரியாசனத்திலே இருந்து அரசாட்சி செய்தது. ஆனால் வெறுமனே ராஜராஜாக்களும் பணக்காரர்களும் கொடுத்த செல்வந்தர்களும் தந்த விலை மதிப்பற்ற, எவ்வளவோ விலைதான் அந்த ராஜராஜாக்கள் கொடுத்த அந்த பட்டாடைகளோ தங்கமோ வைரமோ வைடூரியமோ ராமனுக்கு துணையாக செல்லவில்லை. ஆனால் அன்பின் மிகுதியால் செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாகியாகிய அந்த மித்திரபந்து கொடுத்த செருப்பானது திருவடிக்கு சென்றது, சேவகம் செய்தது, பரதனின் மூலமாக நாட்டுக்கு வந்தது, அரியாசனத்தின் மீது ஏறி அரியாசனங்களுக்கெல்லாம் அறத்தை உரைத்தது. ஆக ராமனுடைய ராமராஜ்யத்திலும் இன்றைக்கு நம்முடைய இன்றைய நாட்டிலும் அன்புதான் பிரதானம். அன்பின் மூலமாக நீங்கள் எதை செய்தாலும் அதை ஆண்டவன் எடுத்துக்கொள்வார். அது ஆண்டவனாக இருக்கட்டும், அடியவர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் அன்புதான் பிரதானம். அன்பில்லாமல் செய்கின்ற எதையும் ஆண்டவனும் ஏற்றுக்கொள்வதில்லை, அன்பர்களும் ஏற்றுக்கொள்வதில்லை. நாம் இதை ஏற்று நாம் நம்முடைய வாழ்க்கையை வளமுடையதாக மாற்றுவோம் என்று சொல்லி இன்றளவிலே சிந்தனையை நிறைவு செய்பவன் சிவசதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.